ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாப்பாடு மீந்துச்சுனாலோ அல்லது இட்லி தோசை மீந்துச்சுனாலோ நம்ம லேடிஸ் மட்டும்தான் கவலைப்படுறோமான்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு டவுட்டுங்க. அப்படிப்பட்ட கவலை தான் எனக்கு வந்தது. என்னடா இந்த ரெண்டு இட்லி வீணாக போதே அப்படின்ட்டு நான் செஞ்ச டிஷ்ஷு தான் இது. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி அரிஞ்சு வச்ச குடமிளகாயும் வெங்காயத்தையும் இந்த மாதிரி வதக்கிக்கலாம். அது கொஞ்சம் வதங்கி வர ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இது கூடவே சேர்த்துட்டோம்னா சீக்கிரமாக பச்சை வாடை போயிடும் வதங்கும் போது. அதுக்கப்புறம் இது வந்து வேகிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு சேர்த்து நல்லா வதங்கி வர நேரத்தில் கொஞ்சமாக கரம் மசாலாவும் வெறும் சில்லி பவுடர் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவைப்பட்டால் வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் கூட இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த ரெண்டு இட்லியை சேர்த்தேன். அதை சேர்த்து கொஞ்சம் அப்படியே வதங்கி வர டைமுக்கு சோயா சாஸ் ஒரு அரை ஸ்பூன், அதுக்கப்புறம் டொமேட்டோ கெச்சப் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு லேசாக பெரட்டி விட்டாச்சு. ரொம்ப பெரட்டி விட்டோம்னா அது ஒரு மாதிரி குழ குழன்னு உப்புமா மாதிரி கூட ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தான் பெரட்டி விட்டுருந்தேன். திட்டமான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கோம். ஏற்கனவே வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம் இல்லையா, இப்போ வந்து உப்பு பதம் பார்த்து சேர்த்தாச்சு. சூப்பரான இட்லி மசாலான்னு வச்சுக்கலாம், இட்லி கேப்சிகம் வச்சுக்கலாம், என்ன பேர் வேணுமோ தேவைப்படுற பேரை வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டிஷ்ஷை செஞ்சு முடிச்சுட்டு அது மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி எடுத்துகிட்டு போய் இந்தாப்பா இட்லின்னு கொடுத்தேன். என் பையன் வேறு லெவலாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்டுட்டு சொன்னான். நீங்களே இந்த வீடியோவில் பார்ப்பீங்க பாருங்கள். அவர் வந்து இம்பார்ட்டண்ட்டாக ஏதோ எழுதிட்டு இருந்தார் அந்த டைமில். இட்லிடா மீந்ததுடான்னு சொன்னோன்னே கோவம் வந்துடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னே ரொம்பவே இஷ்டப்பட்டு அவன் சாப்பிட்டான். இது வந்து பசங்களுக்கு அந்த கேப்சிகமும் உள்ளே போகிறதுனால ஹெல்த் பெனிஃபிட்டும் ஜாஸ்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.